இன்றும் அவன் வேலைக்கு புறப்படும்போது மனைவியிடம் சொன்னான், அம்மாவுக்கு மருந்து கொடுக்க மறந்துடாதே. அதைக் கேட்டதும் இன்று அவளுக்கு வழக்கத்துக்கு மாறாக கோபம் வந்தது. 2 நாட்களாக இங்கே காய்ச்சலால் படுத்திருக்கிறேன். சாதாரண காய்ச்சல் என்றாலும் குறைந்ததா, மருந்து சாப்பிட்டாயா என்று கூட என்னிடம் கேட்கவில்லை. ஆனால் நான் எல்லாவற்றையும் சரியாகத் தயார் செய்து சரியான நேரத்தில் கொடுக்கிறேனே, பிறகு எதற்கு கேட்க வேண்டும் என்று அவள் முணுமுணுத்தபடி சமையலறைக்குப் போனாள். அவளுடைய கண்கள் கண்ணீரால் நிரம்பி வழிந்தன. யாருமே இல்லாதது போல அவளுக்குத் தோன்றியது. எவ்வளவு உடல் நலமில்லாமல் இருந்தாலும் செய்ய வேண்டிய வேலைகளையெல்லாம் அவளே எடுத்துச் செய்வாள். நீ உடம்பு சரியில்லைன்னா இன்னைக்கு துவைக்க வேண்டாம், நாளைக்கு துவைச்சுக்கலாம் என்று கணவன் சொன்னாலும் அவள் எல்லாவற்றையும் செய்து முடிப்பாள். ஏனென்றால் இன்று செய்யாமல் விட்டால் நாளை 2 மடங்கு வேலை அவளுக்கு இருக்கும் என்பது அவளுக்குத் தெரியும். பல கணவர்கள் மனைவிகளுக்கு உதவி செய்யும் கதைகளைக் கேட்கும்போது அவளுக்கு ஆசை தோன்றும். ஆனால் இங்கே இருக்கும் இவனுக்கு ஒரு கறி இல்லை, ஒரு டீ கூட இந்த ஜென்மத்தில் கிடைக்காது. அவள் பெருமூச்சு விட்டபடி அம்மாவுக்கு மருந்து எடுத்துக் கொடுக்கப் போனாள். அம்மாவுக்கு இப்போது நினைவு ஒரு பொருட்டாக இல்லை. அதனால்தான் அவளை மருந்து கொடுக்கும் பொறுப்பை அவன் அவளிடம் ஒப்படைத்தான். அம்மா என்றால் அவனுக்கு உயிர். இது சில சமயங்களில் அவளை கோபப்படுத்தும். என்னை விட உன் அம்மாவைதான் உனக்கு அதிகமாக பிடிக்கும் என்பது எனக்குத் தெரியும் என்று அவள் அடிக்கடி சொல்வாள். அதற்கு அவன் ஆமாம் என்று ஒற்றை வார்த்தையில் முடித்து விடுவான். வேலை முடிந்து வீடு திரும்பும்போது இரவு 9 மணியாகிவிடும். அப்போதும் அவன் முதலில் அம்மாவின் அறைக்குச் சென்று அம்மாவுடன் பேசிவிட்டுதான் குழந்தைகளுடன் பேச வருவான். பின்னர் 2 குழந்தைகளுடனும் பேசுவான். அவளுடனும் மென்மையாகவே பேசுவான். ஆனால் அவளுக்கு அது போதுமானதாக இல்லை. நீங்கள் சுத்தமாக ரொமான்டிக் இல்லை என்று அவள் எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறாள். வீட்டில் ஒரு வேலையும் செய்யாதவர் என்று அவனை குத்திக் காட்டுவாள். அவன் எல்லாவற்றையும் ஒரு புன்னகையில் ஒதுக்கி விடுவான். அவன் அம்மாவின் 3வது மகன். பாகம் பிரிக்கும்போது அம்மாவை மூத்த அண்ணன்களுக்கு வேண்டாம். இடிந்து விழப்போகும் வீட்டையும் அம்மாவையும் அவன் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டான். அவனுக்கு 2 ஆண் குழந்தைகள். பொறுப்புகள் ஒன்றுமில்லை என்று அண்ணன்கள் முடிவு செய்த போதும் அவன் சிரித்தான். நீங்கள் எனக்கு அம்மாவை கொடுத்தீர்களே, அதுவே போதும் என்று சொன்னான். ஒரு இரவு அவன் வெகு நேரம் ஆகியும் வராததால் அவள் பயந்தாள். அதே நேரத்தில் ஒரு ஆட்டோ வந்து நின்றது. அவனுடன் 2 பேர் இருந்தனர்.
அப்போதுதான் அவள் அவனது காலில் ஒரு கட்டை கண்டாள். அவள் அவனருகே ஓடிச் சென்றாள். பயப்படாதே அக்கா, கடையை மூடும் நேரத்தில் கண்ணாடி மோதியது. கண்ணாடி கற்றை எடுத்து வைக்கப் போன போது தவறி விழுந்து விட்டது. 3 தையல் போட்டிருக்கு, ஒரு வாரம் ஓய்வு எடுக்கட்டும், நாங்க போறோம் அண்ணா என்று அவர்கள் திரும்பிப் போனார்கள். அவன் படிக்கட்டுகளை ஏறி அம்மாவின் அறைக்குப் போவதை அவள் பார்த்தாள். மறுநாள் முதல் அம்மாவுக்கு மருந்து கொடுப்பது, உணவு கொடுப்பது, அம்மாவுடன் உட்கார்ந்து பத்திரிகை வாசித்துக் காட்டுவது என்று அவனே முன்வந்து செய்தான். இப்படிப்பட்ட மகன் எந்தத் தாய்க்கும் பாக்கியமில்லையா? அன்றிரவு குழந்தைகள் உறங்கிவிட்டதை பார்த்த அவள் கணவனருகே படுத்தாள். அவன் அவளது நெற்றியை மென்மையாகத் தடவினான். இந்த வீட்ல நீ ரொம்ப கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியும். நான் இப்போ வீட்ல இருக்கும்போது உன்னோட மதிய உறக்கம் கூட போயிருக்கு இல்லையா என்றான். அது ஒன்னும் பரவாயில்லை அண்ணா, அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அன்போடு ஒரு வார்த்தை, அது மட்டும் போதும். உங்க அம்மாவை எப்படி நேசிக்கிறீர்களோ அப்படி என்றாள். அதைக் கேட்டு அவன் சிரித்தான். அவள் கோபப்பட்டாலும் அதை வெளியே காட்டவில்லை. எடி, எனக்கு அம்மா மட்டுமல்ல, நீயும் பிள்ளைகளும் அன்பானவர்கள். ஆனால் அவர்கள் இனி எவ்வளவு நாள் இருப்பார்கள்? கண்ணும் காதும் இல்லாதவர்களை நாம் தனியாக விட்டால் எந்த கடவுள் நம்மை மன்னிப்பார்? உயிரோடு இருக்கும்போது கொடுக்காத அன்பு இறந்த பிறகு எதற்கு? நமக்கு இன்னும் வாழ்க்கை இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளும் இதையெல்லாம் பார்த்துதான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றான். அவள் அவனது மார்பில் சாய்ந்தாள். அவளுடைய கண்ணீரின் வெப்பம் அவனது நெஞ்சில் பரவியது. அது ஒரு வருத்தத்தின் வெப்பம் என்பதை உணர்ந்த அவனது உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சியின் ஒளி பரவியது. மறுநாள் அவன் சொன்னபடி அவள் அவன் வேலை செய்யும் பெயிண்ட் கடைக்கு சம்பளம் வாங்கப் போனாள். அங்கு அவனது உடல்நிலை பற்றி விசாரித்த முதலாளி அவளுக்கு சம்பளத்தை கொடுத்தார். சம்பளத்தை வாங்கி திரும்பி நடக்கும்போது முதலாளி, இந்த கவரையும் எடுத்துக்கோ என்று சொன்னார். இதில் என்ன என்று அவள் முதலாளியை பார்த்தாள். இந்த கவரில் இருப்பது அவன் இங்கே இறக்கி வைக்கும் பெயிண்ட் பொருட்களின் இறக்கக் கூலி. இங்கே மாலை 7 மணிக்கு கணக்கு முடியும். அதற்குப் பிறகு வரும் பெயிண்ட் வண்டிகளில் இருந்து அவனும் மற்ற இருவரும் சேர்ந்து பொருட்களை இறக்கி வைப்பார்கள். அப்படி கண்ணாடி இறக்கும்போதுதான் அவனது கால் காயம்பட்டது. இதுதான் அந்த கூலி என்றார் முதலாளி. அவரது வார்த்தைகள் அவளுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தின. இது அவளுக்கு ஒரு புதிய தகவலாக இருந்தது. இவ்வளவு இரவு பகலாக உழைக்கும் கணவனைத்தான் இவ்வளவு நாளாக குறை கூறி வந்தாளா?
மனதளவில் வீட்டு வேலைகளில் உதவி செய்யவில்லை என்று அவனை புண்படுத்தி வந்தாளா? தனது வீட்டு வேலைகள் மதியம் முடிந்த பிறகு தனக்கு என்ன வேலை? மாலை 5 மணி வரை உறக்கம். காலையில் அந்த தள்ளுமுள்ளு முடிந்தால் வெறுமனே உட்கார்ந்திருக்கிறாளே. கடவுளே, நான் எவ்வளவு கொடூரமாக இருந்திருக்கிறேன். அவளது நெஞ்சில் ஒரு பாரம் உணர்ந்தாள். பின்னர் அவள் வேகமாக நடந்தாள். மனது பறந்தது. அவனருகே சென்று அவனது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். தனது கணவனை புரிந்து கொள்ள முடியவில்லை. எல்லா கணவர்களும் ஒரே மாதிரி இருக்க முடியாது என்ற உண்மையை உணர்ந்தபடி அவள் படிக்கட்டுகளை ஏறினாள். தான் காணாத அந்த அழகிய வாழ்க்கையை நோக்கி.